ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம Thoothukudi உமன் சேனலுக்கு நம்ம சொந்தங்கள் உறவுகள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, YouTube இல் varumanam, YouTube இல் எப்படி varumanam ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அது வந்து வேறு ஒரு நேம் சேனல். அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு, அப்போ ஸ்டாண்டெல்லாம் கிடையாது. நான் வந்து ஒத்த கையில் கேமரா வச்சுட்டு, அதுக்குன்னு நான் வந்து இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா சும்மா ஏனாந்தானு நம்ம வந்து எடுக்க முடியாது இல்லையா? அதுக்குன்னு அழகாக நம்ம பிளேட்டில் வந்து நம்ம என்னென்ன சமைக்க போகிறோம், என்னென்ன காய்கறிகள் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம காய்கறி நீட்டாக எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம தாளிக்கிறதுலேருந்து, வதக்கிறதுலேருந்து, குழம்பு மசாலா கரைக்கிறதுலேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நம்ம ஒன்று ஒன்றா அப்படி எடுப்போம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே எடுக்க பார்த்திங்கன்னா சமையல் பண்ணி எடுக்கிறதுக்கு எப்படி கிட்டத்தட்ட நம்ம குழம்பு எப்படி ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் அப்படி தான் ஒன்று ஒன்றா எடுப்போம். அப்படி ஃபுல்லாகவே சமையல் தான் முக்கால்வாசி போட்டிருந்தேன். 1 2 மட்டும் கேம்ஸ் விளையாடுற மாதிரி, அதுக்கப்புறம் மிளகாய் ஈட்டிங் சேலஞ்சு கூட போட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருந்தேன். மிளகாலாம் பார்த்திங்கன்னா அதுக்காகவே மிளகா வந்து ஒரு 6 மிளகா 7 மிளகா கிட்ட சாப்பிட்டேன். ஒரு மிளகா சாப்பிட்டாலே நமக்கு எப்படி இருக்கும் தெரியுது, பச்சையாக சாப்பிட்டா. அப்போ நான் ஒரு 7 மிளகா வீடியோக்காகவே நான் எடுத்து சாப்பிட்டேன். ரொம்ப அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வயிறு பரட்டி ஒரு மாதிரி வயிறு ஒரு மாதிரி வந்துருச்சு எனக்கு. அப்படிலாம் கஷ்டப்பட்டு ரொம்ப வீடியோலாம் போட்டேன். அப்படிலாம் முக்கால் சமையல் இந்த சப்பாத்தி போடுறதுலேருந்து எல்லாமே போட்டேன். அப்படி பார்த்திங்கன்னா வியூஸே அவ்வளோ போகவே இல்லை, போகவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வியூஸே போகலை. நம்ம பார்த்த வீடியோஸ் வியூஸ் மட்டும்தான் இருக்குது. அப்போ எனக்கு YouTube பற்றி இப்போவுமே YouTube பற்றி அவ்வளோவா தெரியல, பாதி தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அப்போ ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது அந்தளவுக்கு எனக்கு தெரியலை. கொஞ்சம் தான் ஓரளவுக்கு நம்ம பார்த்தா நம்மளோட வியூஸே அதில் காமிக்கும் அப்படிங்கிற எனக்கு தெரியாது. நான் நிறையடா இப்போ போட்டு பார்த்துட்டு போட்டு போட்டு பார்ப்பேன். போட்டு ஆஹா இவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, இவ்வளோ வியூஸ் வந்திருக்கு பார்த்தா அது எனக்கு அப்போ தெரியல. அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் நம்ம பார்த்த வியூஸ் தான் அது காமிக்குது அப்படின்னு. வியூஸே போகலை. சப்ஸ்கிரைப் பார்த்திங்கன்னா 1 2 இப்படி தான் ரொம்ப, அதுவும் சொந்தக்காரங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி ஷேர் பண்ணி இந்த மாதிரி தான் அப்படியே போச்சு. ரொம்பவே கம்மி தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகியுமே வெறும் 38 சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. வியூஸும் அவ்வளோ போகலை, வாட்ச் ஹவர்ஸ்லேருந்து எதுவுமே போகலை. கஷ்டப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அப்புறம் என் பிள்ளைங்களை வச்சு கேம், பிஸ்கெட் கேம்ஸு, பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி, அதுக்கப்புறம் பலூன் உடைப்பு ஊதி அப்படி உடைக்கிறது, மெழுகுவர்த்தி லைனில் வச்சு ஒரு குச்சி வச்சு நம்ம ஒரு 10 15 மெழுகுவர்த்தி பொருத்துகிற மாதிரி அப்படி ஒரு கேமு. அந்த மாதிரி நிறைய நம்ம எஃபெக்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பண்ணி அதை எடுத்து கரெக்டாக அதை ரெடி பண்ணி எடுத்து நான் அது வீடியோ நான் ஃபுல்லாக உட்காந்து நம்மளால் வீடியோ வந்து போட முடியாது இல்லையா? நமக்கு இப்போ வீட்டில் வேலைகள் பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும். அப்போ நம்ம ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு லாங் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், அப்போல்லாம் பார்த்திங்கன்னா 25 நிமிஷம் வீடியோலாம் போட்டிருக்கேன். 25 நிமிஷம் வீடியோ, 30 நிமிஷம் வீடியோ, 32 நிமிஷம் வீடியோ, அந்த மாதிரி. அப்போது நம்ம ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிட்டு பிட்டாக எடுத்திருப்போம். அப்போ அதை கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்து அதை கலர் கொடுத்து எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் கொடுத்து பேக்ரவுண்டில் இது பண்ணி ரொம்ப அது நான் தொடர்ந்து என்னால் செய்ய முடியாது. செய்வேன், அப்புறம் என் பிள்ளைங்க அழுதுருவாங்க, அப்புறம் வேலைகள் பார்ப்பேன், செய்வேன், அப்புறம் கொஞ்சம் செய்வேன், அப்படி அப்படி தான் செய்வேன். அப்புறம் அப்லோட் பண்ணால் செல்லில் மெமரி ஃபுல், முக்கால்வாசி டெலிட் ஆகுது. எனக்கு எடிட்டிங் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 மணி நேரம் அப்படி ஆயிரும். எடிட்டிங் பண்ண ரொம்ப சிரமப்பட்டு தான் எடிட்டிங் பண்ணி இது பண்ணி அப்லோட் பண்ணி அது அப்லோட் ஆகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். எனக்கெலாம் அப்லோட் ஆக காலையில் பண்ணோம்னா சாயந்தரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். அப்படி ஒரு சிரமப்பட்டு அந்த வீடியோவெல்லாம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் 30 நிமிஷம் வீடியோலாம் அப்படி கடவுள் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டேன். ஆனால் போட்டும் பார்த்திங்கன்னா போட்டு என்ன பண்ண 200 வீடியோ போட்டிருக்கோம், 250 வீடியோவே போட்டிருப்போம், எதுவுமே பலன் இல்லை. அப்புறம் எனக்கே ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து சரி என்னடா இப்படி நம்ம கஷ்டப்பட்டு போட்டு ஒரு யூஸும் இல்லை ஒரு இதில் அப்படின்னு தான் விட்டுட்டேன். அந்த சேனலை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில செல்லும் உடஞ்சி போச்சு. செல்லு உடஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இமெயில் ஐடி எனக்கு மறந்து போச்சு. நானும் எவ்வளவோ செல்லில் போய் எவ்வளவோ அதை வந்து போட்டு பார்க்க எனக்கு எதுவுமே எனக்கு வரலை. ஏன்னா இமெயில் ஐடி மறந்து போச்சு, பாஸ்வேர்டு மறந்து போச்சு. அதனால் எதுவுமே எப்படி பண்ண எப்படி எடுக்க நானே ரொம்ப நேரம் ஃபுல்லாக நம்ம அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பண்ணால் பிள்ளைகளும் பார்க்க வேண்டியது, அதெல்லாம் போக தான் ரொம்ப நேரம் அது இது பண்ணி ஆகா 250 வீடியோ போட்டிருக்கோமே, கஷ்டப்பட்டு போட்டிருக்கோமே, ஒவ்வொன்றும் எஃபெக்ட் பண்ணி ஒவ்வொரு இதாக அரை மணி 5 மணி நேரம் எடிட்டிங் பண்ணி அது அப்லோட் ஆகி அப்படிலாம் நம்ம பண்ணி போட்டிருக்கோமே, அந்த வீடியோ எடுக்கணும், அந்த சேனல் எடுக்கணும் அப்படின்னு எவ்வளோ முயற்சி பண்ணால் முடியலை. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணேன். அது பண்ணது ரொம்ப டென்ஷன், அதாவது நம்ம செல்லிலே நோண்டினா என்ன நம்ம டென்ஷன் ப்ரெஷர் ரொம்ப இதாகும். சரி அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வேண்டாம் இந்த சேனலை நம்ம வேண்டாம், எடுக்க முடியல நமக்கு அப்படின்ட்டு விட்டுருவோம் அப்படின்ட்டு கொஞ்ச நாள் நம்ம சேனல் எதுவுமே இது பண்ணலை. அப்படி நான் நார்மலாக நம்ம அன்றாட வாழ்க்கை செய்யக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்படி இருந்தேன். சரி அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளும் ஒரு சேனல் சரி வேறு சேனல் புதுசாக தொடங்கலாம் அப்படின்ட்டு தொடங்கினேன். வீடியோஸ் மட்டும் சும்மா ஒரு 2-3 வீடியோஸ் மட்டும்தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் விட்டுட்டேன். ஒன்றுமே பண்ணலை. அதுக்கப்புறம் வெள்ளம் வந்தது பார்த்தீங்களா, வெள்ளம் வந்திருக்கிறப்போ வந்து கொஞ்சம் வீடியோ போட்டேன். சும்மா போட்டேன், என்னத்தை வரப்போகுது அப்படின்னு. நைட்டு தான் போட்டேன். ஏன்னா நெட்டு காலையில் ஃபுல்லாக டவர் ஒன்றுமே ஃபோன் போகலை, டவரு எதுவுமே கிடைக்கல. அப்போ நைட்டு ஒரு 12 மணிக்கு 1 மணிக்கு மேலே தான் நெட்டு கிடச்சிச்சு. ஒரு ஃபஸ்ட்டு வெள்ளம் வந்து ஒரு 2 நாளுக்கு அப்புறம் தான் நெட்டு கிடச்சிச்சு, 2-3 நாளுக்கு அப்புறம். ஆனால் நைட்டு தான் 3 நாள் கிடச்சி. நைட்டு அந்த கிடச்ச வீடியோஸ் மட்டும் போட்டு விட்டேன். என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தா காலையில் பார்த்தா 600 300 250 என்னால் நம்ப முடியல. எனக்கு அப்படி வந்ததே கிடையாது. வியூஸ் பார்த்தா 15 12 15 இப்படி தான் பழைய சேனல் நான் வச்சுருக்கும் போது போகும். ஒரு 50 கூட வியூஸ் போகாது. நான் பார்த்த வீடியோ வியூஸ் தான் நிறையா கிடக்கும். பார்த்தா 250 600 எனக்கே ஆச்சரியமாயிட்டு, என்னடா நான் ஏன்னா நம்ம இப்படி வியூஸ் பார்த்ததே இல்லையா அப்படி போகும். சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆச்சு, கூட்டிகிட்டே வந்துச்சு. அப்படி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. 64 54 94 அப்படி வந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். வெளில வந்து அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் போட்டேன், சமையல் பண்ணுற மாதிரி சில வீடியோ போட்டேன். வியூஸே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் சின்ன போடலை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காமெடி வீடியோஸாக வந்து ஷார்ட்டில் வந்து மிமிக்ரி பண்ணி அது வாய்ஸ் மட்டும் கொடுத்து வீடியோஸ் போட்டேன். ரைட்டிங் லெட்டர்ஸ் வீடியோஸ் போட்டு அதுக்கு நல்ல வரவேற்பு, மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. நல்லா பார்த்தாங்க, நல்லா சப்ஸ்கிரைபர் நல்லா இதாச்சு.
இன்க்ரீஸ் ஆச்சு. வியூஸ் நல்லா வந்துச்சு. நமக்கு சப்ஸ்கிரைபரும் கிடச்சிச்சு, வியூஸும் ஆச்சு, நல்லா ஆச்சு. ஆனால் வாட்சர்ஸ் வந்து எனக்கு வரவே இல்லை. இப்போ வரைக்குமே வாட்சர்ஸ் எனக்கு வரவே இல்லை. கம்மியாக தான், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வாட்சர்ஸ் வந்து இதாகிட்டுருக்கு. மற்றபடி சப்ஸ்கிரைபர் வியூஸ் நல்லாவே வருது. இப்போ வரைக்கும் நம்ம வந்து நிறைய நல்ல நல்ல உள்ளவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் சப்போர்ட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி 2200 400 500 நெருங்க போகிறோம் தைக்கும்போது. கண்டிப்பாக அது உங்களால் மட்டும்தான் அது நடந்தது. அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து நான் மானிட்டேஷன்லாம் அப்ளை பண்ணலை பார்த்தீங்களா. வாட்சர்ஸ் எனக்கு வரலை. நான் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டேன். ஆனால் வந்து வாட்சர்ஸ் வந்து இதாகலை. கண்டிப்பாக நான் அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். முயற்சி பண்ணிட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன். கண்டிப்பாக அதுக்காக நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண நம்பிக்கை இருக்குது. நம்ம சொந்தங்கள் உறவுகளை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக ஆனதுக்கப்புறம் மானிட்டேஷன் ஆகி மொத மொத வர்ற வருமானம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தெரிவிப்பேன். கண்டிப்பாக அது நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் மானிட்டேஷன் அப்ளை ஆனவுடனே உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். அடுத்து என்னுடைய முதல் வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவிப்பேன். ஸோ என்னுடைய இதை வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.